அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான ஸ்ரீதேவிகளே, இந்த அரஃபாவுடைய நாளில் நாங்கள் ஓத வேண்டிய சிறப்பான நான்கு திக்ருகள். இந்த திக்ரை விடுபடாமல் கட்டாயமாக அதிக அதிகமாக ஓதிக்கோங்க. ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய திக்ராக இருந்து கொண்டிருக்குது. இந்த அரஃபாவுடைய நாள் வந்து பெருநாள்களில் ஒரு பெருநாள் தான் இந்த அரஃபாவுடைய நாள். ஆனால் இந்த அரஃபாவுடைய நாளுக்கு பெருநாள் என்று சொல்லப்படாது. இந்த அரஃபாவுடைய நாள் அல்லாஹ் தனது அடியார்களை அவனை வழிபடுவதற்காக அழைத்த ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லை, அவனுடைய அருளையும் நன்மையும் நமக்கு ஏராளமாக கொடுக்கக்கூடிய ஒரு நாள். இந்த ஷைத்தான் இருக்கிறானே, மற்ற நாள்களை விடவும் இந்த நாளில் தான் மிகவும் இழிவாகவும் கோபமாகவும் இருக்கிறான். இப்படியாப்பட்ட கண்ணியமான நாளையில் இந்த திக்ருகளை விடுபடாமல் கட்டாயமாக ஓதிக்கொள்ளுங்கள். அந்த திக்ருகள் என்னென்ற விஷயத்தை பார்ப்போம். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். இந்த திக்ரை நூறு விடுத்தம் ஓதிக்கொள்ளணும். அடுத்தது வந்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமீத்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமீத் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இது ஒரு நூறு விடுத்த மோதிக்கொள்ளணும். அடுத்தது வந்து ஒரு இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அதூபு இலைஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அதூபு இலைஹ். இது ஒரு வந்து ஒரு ஐம்பது தடவை ஓதிக்கொள்ளணும். அடுத்தது வந்து சிறப்பான ஒரு துஆ. நான் ஏற்கனவே இந்த துஆவை சொல்லி தந்திருக்கிறேன், கட்டாயமாக ஓதிக்கொள்ளுங்க. என்னண்டா, யா பதி அஸ் சமாவாத்தி வல் அர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம். யா பதி அஸ் சமாவாத்தி வல் அர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராம். இதை ஒரு நூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். இதை ஓதுற மூலமாக அல்லாஹு தாலா மகிழ்ச்சியான தருணங்களை, இந்த கவலைகளை நீக்கி செல்வமான சூழ்நிலைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்துடுவான். அது மட்டும் இல்லை, ஏராளம் ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய திக்ருகளாகவும் இருந்து கொண்டிருக்குது. பலாய் முசீபத்துகளை நீக்கக்கூடிய திக்ருகளாகவும் இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்குது. கட்டாயம் ஓதுங்க. நீங்களும் ஓதுறதோட உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கும் அவ அனுப்பி அவர்களையும் பயன் பெற செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.